Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்துட்டு சண்டே. இன்றைக்கி சண்டே எப்படி போகுது அப்படின்றது தான் உங்களோட நான் வந்துட்டு ஷேர் பண்ணிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே வந்துட்டு பாட்டை போட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. சுஜித்தோட ஸ்டெப்பெல்லாம் பாருங்களேன், எப்படி ஸ்டெப் போடுதுன்னு சூப்பராக இருக்குல்ல. என் பொட்டு இன்றைக்கி வந்துட்டு சூப்பராக டான்ஸ் ஆடினா. அதை உட்காந்து நான் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்துட்டு அங்கே ரிமோட் இருக்குது, அதை வந்துட்டு எடுக்கணுமா. அவங்க அப்பா வந்து எடுத்து கை கெட்டாத தூரத்தில் வச்சுட்டாங்க. அதை எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ட்ரை பண்ணையில் அங்கே ஒரு போயிட்டு அங்கே ஒரு ஸ்டெப்பு, அந்த மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டும் வந்துக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு ரிமோட்டை எடுக்கிறக்காக எப்படி மேலே ஏறுறான்னு பாருங்களேன். காலை பாருங்கள், எங்கே தூக்கி வச்சு காலை தூக்கி வச்சு ரிமோட்டை எடுக்க ட்ரை பண்ணுதுன்னு பாருங்கள். சேட்டைக்கார பயலாக இருக்குது இந்த சுஜு. வர வர ரிமோட்டு வந்துட்டு எடுக்க முடியலை அவனால். அப்புறம் வந்துட்டு கடைசி உக்காந்துரும் ரிமோட்டை எடுக்க முடியலை அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அப்புறாணியாக உட்காந்துருக்குன்னு. அடுத்து வந்து என்னைய வந்து ரிமோட்டை எடுத்துற சொல்லி கேட்பான். நானும் எடுத்து கொடுக்கல. அடுத்து மறுபடியும் அவராக வந்துட்டு ரிமோட்டை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கார் பாருங்களேன். காலை எப்படி எக்கிக்கிட்டு எடுக்குதுன்னு பாருங்களேன். ரொம்ப சேட்டை பண்ணுதுப்பா. அப்புறம் வந்துட்டு எங்கள் அத்தை மாமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கிளம்பி அங்கே போயிட்டோம். கிளம்பிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டு மேலே மொட்டை மாடியில் வந்துட்டு காக்காவுக்கு சாய் பிஸ்கெட் போட்டான். அதை வந்துட்டு தான் எல்லா காக்காவும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே வீட்டுக்கு பேக் சைடில் வந்துட்டு கோயில் கோபுரம் இருந்துச்சு. பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. கோவில் வந்து அந்த சைடு இருக்குது, இந்த பேக் சைடில் வந்துட்டு கோபுரம்லாம் தெரிஞ்சிச்சு. இது வந்து ஆலமரத்தோடு சேர்ந்தாப்புல இருக்குது. சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறக்கு நல்லா இருந்துச்சு. அதை தான் வந்துட்டு பார்த்துட்டு சரி உங்களோடய ஷேர் பண்ணலாமே அப்படின்றக்காக குட்டியாக ஒரு கிளிப் எடுத்திருக்கேன் பாருங்களேன். அதான் மேலே மொட்டை மாடிலேருந்து பார்க்குறக்கு நல்லா இருந்துச்சு. எல்லா சைடும் நல்லா குட்டி குட்டி மரங்களாக பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை தான் கொஞ்சமாக வீடியோ எடுத்திருக்கேன். அப்புறம் சுஜுவும் சாய் வந்துட்டு மொட்டை மாடியில் செம்ம ஆட்டம். சுஜித்தோடு சேர்ந்து நானும் கொஞ்சம் நேரம் விளையாண்டுக்கிட்டே இருந்தேன் அவனுக்கு விளையாட்டு காட்டுறக்காக. இங்கே பாரு இங்கே பாரு கோவில் பாரு கோவில் பாருன்னு சொல்லி அப்புறம் கோவிலெல்லாம் காமிச்சிக்கிட்டே இருந்தேன். சாய் வந்து டான்ஸ் ஆடி விளையாண்டுக்கிட்டே இருந்தான். சூரியன் மறையிற நேரத்தை பாடுறா தம்பி அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த பக்கம்லாம் காமிச்சிக்கிட்டே இருந்தேன். அதை தான் வந்துட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். அப்புறம் எல்லாருக்கும் ஹாய் சொல்லு ஹாய் சொல்லு அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் கிடையாது, நீ என்னை கீழே இறக்கி விடு, நான் போய் விளையாடணும் அப்படின்னு ஒரே சேட்டை தான். நான் வந்துட்டு வீடியோவில் பார்க்கல பக்கத்தில் அந்த ஒட்டில் நின்று தூக்கி போடுற மாதிரி இருக்குது. அப்படிலாம் கிடையாது, நான் நடுவில் தான் நின்று தூக்கி போட்டு தம்பியை பிடிச்சேன். அப்புறம் வந்துட்டு என்னால் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியலை. சரி போ விளையாடு அப்படின்ட்டு அப்புறம் வந்துட்டு சுஜிவை இறக்கி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு சுஜித் விளையாடுறான். அப்புறம் நாங்கள் அத்தை மாமா வீட்டில் இருந்துட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு தான் கிளம்பிட்டோம். பனி விழுகிற மாதிரி இருக்குது, கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு கீழே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வந்துட்டு இன்னொரு வீடியோவில் வந்துட்டு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? புதுசாக பார்க்குறவங்க வந்துட்டு எங்களோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.